வந்த விளைச்சல் அவ்வளோ எங்கண்ட பேக்குக்கும் பெறணும், இறுதியில் எங்கண்ட பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் பெறணும்னு சொன்னால் நாங்கள் தொழில்நுட்பங்களை கட்டாயம் மாற்றி தான் ஆகணும். இது ஒன்று நாங்கள் கண்டுபிடிச்ச தொழில்நுட்பம் இல்லை, நாக்குக்கு தொங்குறதுக்கு கத்துறதுக்கு. இது வேர்ல்டு ஃபுல்லாக ஏற்கனவே அடாப்ட் பண்ணி நல்லா போய் கொண்டிருக்கிற ஒரு தொழில்நுட்பம். நாங்கள் ஜஸ்ட் இங்கே அதை காப்பி பேஸ்ட் தான் பண்ணுறோம். ஒரே ஒரு முறை ஒரே ஒரு ஏக்கர் செய்து பார்த்துட்டு அவர் முடிவெடுக்கலாம் அடுத்தது என்ன செய்ய போகிறேன்னு. முக்கியமாக இந்த களை நெல் நிற்கிற விவசாயிகள் நீங்கள் கட்டாயம் இந்த முறை ட்ரை பண்ணுங்க. சிறுபோகத்துக்கு களை நெல் எல்லாம் கிளிக்கு நெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு விவசாய திணைக்களமோ ஆண்டவனே வந்தாலும் மருந்து செய்யலாது. ஏனெண்டா அது நெல், அதுவும் ஒரைசா சட்டைவா மாதிரி ஒரு ஒரைசா வெரைட்டி.
இலங்கை மக்களின் உணவுப் பொருள் நுகர்வு வரிசையில் முதலிடம் பிடிப்பது அரிசியாகும். எமது நாட்டை புரட்டி போட்ட பொருளாதார பிரச்சனையின் தாக்கங்களின் பிரதிபலிப்பாக கடந்த காலத்தில் விலைவாசி உயர்வு, உத்தரவாத விலையில் அரிசி கிடைக்காமை, அரிசி தட்டுப்பாடு இப்படியான பிரச்சனைகள் அனைத்து தரப்பினரையும் ஒருபுறம் வாட்டி வதைக்க, மறுபுறம் மிதமிஞ்சிய பருவமழையால் பெரும்போக செய்கையின் பெரும்பாலானவை அழிவடைந்தும் அழிவடையும் அபாயத்தையும் எதிர்கொண்டது. இப்படியான நிலையில் அனைத்து வயல்களும் வீழ்ந்து போயிருக்க, எஞ்சி இருப்பவையும் விழுந்துவிடும் என்ற அச்சத்தில் விவசாயிகள் தங்கள் நெற்கதிர்களை பச்சையாக அறுவடை செய்து வரும் பாதகமான நிலையில் இருக்கிறார்கள். நிலைமை இவ்வாறு இருக்க, கிளிநொச்சியில் பாரம்பரிய நெல் நடுகைக்கு பதிலாக நவீன முறையில் இயந்திர நடுகை தொழில்நுட்ப முறை மூலம் நடப்பட்ட நெற்கதிர்கள் அடைமழைக்கும் அசராமல் நின்றிருக்கிறது. இந்த விடயம் ஏனைய விவசாயிகளையும் பொதுமக்களையும் வியப்படைய வைத்திருக்கிறது. நெற்செய்கையின் போது விவசாயிகள் எண்ணற்ற பிரச்சனைகளை எதிர்நோக்கி வருகின்றனர். நாற்று நடுவது முதல் பசலையிடுவது, நீர்ப்பாசனம், அறுவடை முதல் சிக்கல்கள் தான். ஆனால் இப்படியான பிரச்சனைகளுக்கான மாற்று வழிகளை நவீன முறையில் பாதுகாப்பாக மேற்கொள்ள விவசாயிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கி வருகிறார்கள் கிளிநொச்சி இந்திரா குழுமம்.
நாங்கள் இந்திரா குழுமம் முழுக்க முழுக்க விவசாய பட்டதாரிகளை, விவசாய டிப்ளோமாதாரர்களை, பண்ணை இயந்திரங்கள் தொடர்பான கல்விகளை மேற்கொண்ட ஆட்களை உள்ளடக்கினதான ஒரு நிறுவனமாக இருக்கிறோம். பிரதானமாக செய்து வாரது அக்ரிகல்ச்சரில் புதிய நவீன மெஷினரிகளை, புதிய நவீன இயந்திரங்களை கொண்டு வந்து வேலை செய்து கொண்டு வரோம். விசேடமாக எங்கள்கிட்ட ஒரு குறிப்பிடத்தக்க ப்ராஜெக்டாக இருக்கிறது இந்த பெடி டிரான்ஸ்பிளான்டிங், இயந்திரம் மூலம் நாற்று நடுதல். இதில் செய்தோம்னா எங்களுக்கு நிறைய லாபம் இருக்குது விவசாயிகளுக்கு. பசலையால் எவ்வளோ காசு மிச்சம், விதை நெல்லால் எவ்வளோ காசு மிச்சம், சாப்பிட வேண்டிய நெல்லை கொண்டே மண்ணுக்கு விதைக்கிறோம் என்று சொல்லி நிறைய காரணங்கள் இருக்கிறதால இது லாபகரமானதாக இருக்குது. முதல் தரத்தில் எங்கள்ட விவசாயிகள் வெற்றி அடைஞ்ச சந்தர்ப்பங்கள் குறைவு. ஏனென்றால் அவையிலும் கொஞ்சம் பழகணும். ரெண்டாவது சந்தர்ப்பத்தில் அவையில கொஞ்சம் விளைச்சல் அதிகரிக்குது. மூன்றாவது தடவையோடு அவைகளுக்கு ஒரு 25 தொடக்கம் 30% விளைச்சல் அதிகரிச்சிருது நெல் விவசாயத்தில். இப்போ இது கட்டாயம் நாங்கள் செய்யப்பட வேண்டியது. இது ஒரு பொறுப்புள்ள ஒவ்வொரு விவசாயியும் விளைச்சலை அதிகரிக்கிறது கடமைப்பாடு உள்ளவர்.
ஒவ்வொரு நெல்லினங்களுக்கு விழுகிற இயல்பெல்லாம் இருக்குது இல்லைன்னு சொல்லி சொன்னாலும் நாங்கள் இதுவரைக்குமான எங்கண்ட பல வெரைட்டிகளை நாங்கள் இதுவரைக்கும் நட்டிருக்கோம். எந்த வெரைட்டியும் எந்த நெல்லினமும் நடுகையில் போயக்குள்ள எங்களுக்கு வீழ்ச்சி அடையலை. வீழ்ச்சி அடைகிற ஒரு பெரிய பிரச்சனை. கம்பைன் ஹவுஸால் வெட்டைக்குள்ள நெல் விழுந்தாலும் தூக்கி எடுத்து அதை வெட்டுறதுல நிறைய லாஸ் போகுது. ஸோ நாங்கள் அவ்வளவு விளைச்சலை எங்களுக்கு எடுக்க வேணும், வந்த விளைச்சல் அவ்வளவு எங்கண்ட பேங்குக்கும் பெறணும், இறுதியில் எங்கண்ட பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் பெறணும்னு சொன்னால் நாங்கள் தொழில்நுட்பங்களை கட்டாயம் மாற்றி தான் ஆகணும். இது ஒன்று நாங்கள் கண்டுபிடிச்ச தொழில்நுட்பம் இல்லை, நாக்குக்கு தொங்குறதுக்கு கத்துறதுக்கு. இது வேர்ல்டு ஃபுல்லாக ஏற்கனவே அடாப்ட் பண்ணி நல்லா போய் கொண்டிருக்கிற ஒரு தொழில்நுட்பம். நாங்கள் ஜஸ்ட் இங்கே அதை காப்பி பேஸ்ட் தான் பண்ணுறோம். இதில் விவசாயிகள் கணக்கை யோசிக்கிறதுக்கோ எல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு முறை ஒரே ஒரு ஏக்கர் செய்து பார்த்துட்டு அவர் முடிவெடுக்கலாம் அடுத்தது என்ன செய்ய போகிறேன்னு. முக்கியமாக இந்த களை நெல் நிற்கிற விவசாயிகள் நீங்கள் கட்டாயம் இந்த முறை ட்ரை பண்ணுங்க. சிறுபோகத்துக்கு களை நெல் எல்லாம் கிழக்கு நெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு விவசாய திணைக்களமோ ஆண்டவனே வந்தாலும் மருந்து செய்யலாது. ஏனெண்டா அது நெல், அதுவும் ஒரைசா சட்டைவா மாதிரி ஒரு ஒரைசா வெரைட்டி. அதுக்கு மருந்து அடித்தா எங்கிட்ட நெல்லும் சாகும். பண்டி நெல் கிழக்கு நெல்லுக்கு ஒன்றில் கையால் பிடுங்கணும். அது அந்த விவசாயி சொல்லியிருந்தார், பண்டி நெல் கிழக்கு நெல் பிடுங்குறதுக்கு அவருக்கு 60 கூலி முடிஞ்சிருக்கு விதைச்ச வயலில். இந்த இயந்திரத்தால் நாற்று நட்ட வயலில் 6 நெல் 6 கூலியோடு அவர் பிடுங்கி இருக்கிறார் சோபிட்டும் அடிச்சுட்டு. அப்போ அந்த மாதிரியான தொழில்நுட்பங்களை பாவிக்க வேணுமன்றதை தான் நாங்கள் விவசாயிகள்கிட்ட கேட்குறோம். அதுக்கு தான் நீங்கள் எங்களுக்கு இலவச கல்வி தந்த நீங்கள். இவ்வாறான தொழில்நுட்பங்கள் மூலம் அதிக விளைச்சல் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறத நாங்கள் விவசாயிகிட்ட கொண்டு போய் சேர்க்க விரும்புகிறோம். நல்ல உதாரணம், நிறைய வயல்கள் இதில் விழுந்து போய் கிடக்கு. நிறைய வயல்கள் வெட்டவே இயலாத நிலைமைக்கு வந்துட்டு. அவ்வாறான வெள்ளம் பாயிற நிலைமை இருக்கிற ஆட்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ரெண்டையும் சேர்த்து செய்கிறது பெஸ்ட்டுன்னு நாங்கள் சொல்லுவோம். ஒன்று இந்த நாற்று நடுதலுக்கு வாரது, ரெண்டாவது அக்ரிகல்ச்சர் இன்சூரன்ஸுக்கு வாரது. ரெண்டையும் சேர்த்து போகிறது நல்லம். ஏன்னு சொன்னால் நாற்று நடையக்குள்ளே வேர் தொகுதி நல்ல அகலமாக வரும், நல்ல வடிவாக பிடிச்சிடுவார். அப்போ பயிர் விழாது. என்ன நெல்லாக இருந்தாலும் பயிர் விழாது, பயிர் விழுகிற ஆபத்து இல்லவே இல்லை. ஆனால் அதோடு சேர்த்து ஒரு அக்ரிகல்ச்சர் இன்சூரன்ஸும் செய்தால் இந்த வெள்ளம் பாயிற இடங்களுக்கு அவர் மொத்தமாக சேஃப். களை ஒல்லி ஒன்று அடிச்சிட்டோம்டா 16ஆம் நாள் அங்கே இருக்கிற சிலந்தி எல்லாம் செத்து போயிடும். அப்போ பிறகு தத்தி வரும். அப்போ எல்லாத்துக்கும் சுற்றி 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 பார்த்து கொண்டு போனால் இந்த எப்படி நாங்கள் நெல்லை வயலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம், விதைக்கிறோமா நடுகிறோமா எறிகிறோமா என்றதில் தான் எல்லா பிரச்சனையும் தொடங்குது. ஒவ்வொரு பிரச்சனையும் தனித்தனியாக பார்க்காம எல்லா பிரச்சனைகளுக்கும் பண்டி நெல் இருக்குது வயலில், ஒழுங்காக விளையுது இல்லை, மழை நேரம் விழுகுது, வெள்ளத்துக்கு விழுகுது என்று சொல்லி நிறைய பிரச்சனைகள். அப்போ எல்லா பிரச்சனைக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு மருந்து வேண்டி கடையில் அடிச்சு கொண்டிருக்க இயலாது. பீடையில வந்து ஒருங்கிணைந்த முறையில் கட்டுப்படுத்த வேணும். அப்போ தான் நாங்கள் நஞ்சு உறைஞ்ச அரிசியையோ நஞ்சு உறைஞ்ச உணவையோ மக்களுக்கு கொடுக்கலாம்.
சீரான பயிர் கண்காணிப்பு, லேசர் முறை மூலமான நிலம் பண்படுத்தல், பயிருக்கான நீர் முகாமைத்துவம், களை மற்றும் உரப்பாவனை கண்காணிப்பு, நவீன ட்ரோன் மூலமான கிருமிநாசினி விசிறல் இவ்வாறான நவீன தொழில்நுட்பங்களை கையாண்டு 10 ஏக்கரில் விவசாயம் செய்த விவசாயி ஒருவர் காலநிலை பிரச்சனையால் இழப்பை சந்திக்காமல் இருந்து பலருக்கும் விழிப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். இவ்வாறான பாதுகாப்பான நவீன விவசாய முறைகளை பின்பற்றி எதிர்காலத்தில் ஏனைய பிரதேசங்களிலும் உள்ள விவசாயிகளும் தங்கள் விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுத்தால் பயிரழிவு மற்றும் இழப்பையும் குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.